Welcome to the channel அம்மா சமையல் ஆரோக்கியம். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டு சாப்பாடு என்னன்னு பார்க்கலாம் வாங்கப்பா. இன்றைக்கி வந்து புளியோதரை. இது வந்து தம் புளியோதரை. அதுக்கு ஆப்டாக வந்து உருளைக்கிழங்கு வறுவல் சூப்பராக. இது வந்து வெறுமனே வறுத்துருக்கோம், வெங்காயம் தக்காளி எல்லாம் போடாமல் அப்படியே ஒரு பொடி பண்ணி போட்டு வறுத்துருக்கோம். இது வந்து புளி சாதம் வந்து எப்படி பண்ணேன்னா, முதல்ல ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, நாலு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு, அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், பெருங்காயம் இது போட்டு தாளிச்சிட்டு, அதுக்கப்புறம் புளி புளி வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸு கரைச்சி இதில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு மஞ்சத்தூள், பெருங்காயம் இதெல்லாம் போட்டுட்டு அரிசியும் போட்டுட்டு தண்ணி ஊற்றிடணும். தண்ணி வந்து ஒன்றுக்கு மூணு. நான் வந்து ஒன்றரை அழாக்கு பண்ணேன், நாலரை அழாக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா புளி சாதம் தொட்டு கரெக்டாக ஊற்றணும் தண்ணி, கொஞ்சம் கூட ஜாஸ்தி ஆகக்கூடாது. அதை ஊற்றிட்டு நல்ல கருவேப்பிலையும் போட்டுட்டு த தண்ணி ஊற்றிட்டு இப்போ வந்து பொடி ஒன்று சொல்கிறேன். அது வந்து சாதாரணமாக நான் வீட்டில் பண்ணி வச்சுக்குவேன். அதனால் இன்றைக்கி நான் அதை வீடியோ எடுக்கலை. அது வந்து கடலை பருப்பு, கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு, தனியா, முழு தனியா, அப்புறம் ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய், அப்புறம் கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, எள் இப்போ வேணும்னா எள் போட்டுக்கலாம், ஒரு ரெண்டு டீஸ்பூன் எள், அப்புறம் ஒரு நாலு மிளகு, நாலு சீரகம், அப்புறம் அதையும் கொஞ்சம் மஞ்சத்தூள், பெருங்காயம் இதெல்லாம் வந்து லேசாக ஒரு வர வறுத்துட்டு அதை வந்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அது வந்து இப்போ புளி சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, அப்புறம் வந்து வத்த குழம்புக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். மேலே தூவிட்டு இறக்கி வச்சிடணும். வச்சுட்டு விட்டுட்டோம்னா அவ்வளோ வாசனையாக குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து ஒன்று சொல்ல மறந்துட்டேன், வெந்தயம். வெந்தயம் வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு எல்லாத்தையும் வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த பொடி தான் வந்து இது வந்து நான் அந்த புளி தண்ணியிலே மேலாக்க போட்டுட்டேன். போட்டுட்டு மூடி வச்சுட்டு இந்த கல்லை வச்சுட்டேன், தம்க்கு இந்த கல் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து மூடி போட்டுட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் வந்து புளி சாதம் நல்லா சூப்பராக ரெடி ஆகிடும். இது பாருங்கள், நல்லா நம்ம தண்ணி வந்து எப்படி ஊற்றுறோமோ அது மாதிரி தான்.
இது வந்து நல்லா இப்போ தான் இறக்கி வச்சுருக்கேன் நான். இன்னும் நல்லா அழகாக உதிரி உதிரியாக வந்துடும் உங்களுக்கு அந்த புளி சாதம் மாதிரி. தனியாக நீங்கள் சாதம் வடிக்கணுன்ற அவசியம் கிடையாது. வடிச்சும் செய்யலாம், அதே மெத்தடு தான். இது வந்து வடிக்காதையும் நல்லா டேஸ்டியாக நாங்கள் சாமிக்கு வச்சுட்டு சாப்பிட்டுட்டோம் கொஞ்சம். இது வந்து உருளைக்கிழங்கு வறுவல். உருளைக்கிழங்கை வேக வச்சுட்டு கடுகு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, அப்புறம் வந்து பொடி, நான் கொஞ்சம் இட்லி பொடியும் போடுறது உண்டு இதுக்கு. போட்டுட்டு பெருங்காயத்தூள் போட்டு நல்லா ட்ரை பண்ணி எடுத்துட்டேன். இதுதான் இன்றைக்கி சமையல். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஈஸியான வீடியோக்கெலாம் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.